கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி,
தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும்,
நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி,
பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும்
வெளியின் விருட்சங்கள் எல்லாரும் தெரிய வரும்.
கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று சொல் என்றார்.
இதை நிறைவேற்றுவேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். ஆண்டவர் எதை சொல்லுகிறாரோ அதை நிறைவேற்றுகிற ஆண்டவர் என்று தொடர்ந்து நாம் தேவ சமூகத்தில் தியானிக்கிறோம். விசுவாசித்தால் தேவ மகிமையை நீ காண்பாய். யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் இந்த ஜனங்கள் எல்லாரும் விசுவாசிக்கும்படி இதை சொன்னேன், நீர் என் சத்தத்துக்கு எப்பொழுதுமே செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ விசுவாசி, தேவ மகிமையை காண்பாய். இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் நமக்கு நிறைவேற வேண்டுமானால் விசுவாசம் வேண்டும். அந்த விசுவாசம் சந்தேகம் இல்லாமல் இருக்கணும். அந்த சந்தேகம் இல்லாத விசுவாசம் ஜெபத்தோடு கூடிய அந்த ஜெபம் மற்றவர்களை மன்னிக்கிற ஒரு ஜெபமா, மற்றவர் மீது கசப்பு இல்லாத, மற்றவர் மீது வருத்தம் இல்லாத ஒரு ஜெபமா கர்த்தருடைய சமூகத்துல நின்று ஜெபிக்கும் போது யாதொரு பேரில் குறை இருக்குமானா நீங்க ஒப்புரவாகு, காணிக்கை செலுத்துறதுக்கு முன்னாடி ஒப்புரவாயிட்டு வந்து செலுத்து, ஜெபம் பண்ணு என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். ஆண்டவர் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய மூன்றாம் அதிகாரத்தில் ஏலியின் குடும்பத்திற்கு நியாய தீர்ப்பை நான் சொன்னேன், அதை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஏலியின் பிள்ளைகள் ஓப்னி பினகாசுக்கும் பிரதான ஆசாரியனாகிய ஏலி அவனுடைய குடும்பத்துக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் சரியில்லைப்பா, உன் பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாம தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறார்கள், அதை நான் தொடங்கவும் நான் அதை முடிக்கவும் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் ஒரு ஊழியக்கார குடும்பத்தை பார்த்து சொன்னார். அதே போல நான்காம் அதிகாரத்தில் ஓப்னி பினகாசும் அவனுடைய பிள்ளைகள் மரித்தார்கள். ஏலி அவன் பிடரி முறிந்து ஒரே நேரத்தில் ஒரு குடும்பத்தில் மூணு மரணம் நடந்ததுன்னு வாசித்தோம். ஏன் குடும்பம்லாம் அழிகிறது என்பதை செவ்வாய்க்கிழமை சில குடும்பத்தெல்லாம் உங்க முன்னாடி வைத்தேன். எந்தெந்த குடும்பத்துக்கு விரோதமா கர்த்தர் எதை எதை சொன்னார் என்பதை வாசித்தோம், தியானித்தோம், ஒப்பு கொடுத்தோம், அர்ப்பணித்தோம். செவ்வாய்க்கிழமை குடும்ப கூடுகைக்கு வந்தவர்களுக்கு தெரியும். அப்போ ஆண்டவர் இதை சொன்னேன் என்றால் நிறைவேற்றுகிறவர். என்னென்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுகிறவர். கடந்த வாரம் நான் உங்களோடு பேசினேன், உயிர்த்தெழுதறதுக்கு முன்பாக நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். எப்படியெல்லாம் சிலுவையில ஜெயித்தார்? உலகத்தை, மாம்சத்தை, பிசாச, சத்துருவை, அந்தி கிறிஸ்துவ, பொல்லாதவனை, என்னென்ன காரியங்களெல்லாம் ஜெயித்தா நாமும் ஜெயிக்கிறவர்களா இருக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபித்தோம், தியானித்தோம். லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய மூன்றிலிருந்து இருபத்தி மூன்று வசனத்துல மூன்று நான்கு ஐந்து ஆறு வசனத்திலையும் இருபத்தி மூன்றாம் வசனத்திலையும் சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலியை நீ குற்றமில்லாதும் பழுதற்றதுமாய் தேவ சமூகத்தில் பிழை இல்லாததுமாய் கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இதை நீங்கள் செய்யுங்கள், மகிமை காணப்படும் என்று சொன்னார். இருபத்தி மூன்றாம் வசனத்துல ஆரோனும் மோசேயும் கூடாரத்தை விட்டு வெளியே வந்த ஜனங்களை ஆசீர்வதித்த போது மகிமை காணப்பட்டது. இதை சென் சொன்னாருங்க, இதை செஞ்சாங்க. ஆண்டவர் செஞ்ச உடனே கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இன்னென்ன பலின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சொன்னேன். பாவ பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலினா என்ன, குற்ற நிவாரண பலினா என்ன, அது போஜன பலினா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா தியானித்தோம். மகிமையை பார்க்க கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கு ஒரு வசனத்தை நேற்று இரவு நான் ஆயத்த ஜெபத்துல ஜெபித்து கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் என்கிட்ட பேசி இடைப்பட்ட ஒரு வார்த்தையை இன்னைக்கு நான் உங்களோட பேச விரும்புகிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய ஏழு எட்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு புரோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
ஹல்லேலூயா. இயேசு பரத்துக்கு ஏறுகிறதற்கு முன்பாக, அவர் சிலுவை சுமக்கிறதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் போறது உங்களுக்கு நல்லது. நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன், நான் சொல்றேன், அதை நான் நிறைவேற்றுவேன். என்ன சொல்றாரு? நான் போனா உங்களுக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளர் உங்களுக்கு வருவார். அவர் சகல சத்தியத்தை குறித்து உங்களுக்கு போதிப்பார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று அவர் சொல்லுகிறார். சொல்றாரு. அது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல பெந்தெகோஸ்தே நாள் அன்றைக்கு அந்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார். யோவான் பதினாறாம் பதினான்காம் அதிகாரத்திலையும் நீங்க பதிமூணாம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தா அந்த தேற்றரவாளரை குறித்து ஆண்டவர் பல காரியங்களை சொல்றத நீங்க வேதத்துல பார்க்க முடியும். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்னென்றைக்கும் உங்களுடைய கூட இருக்கும்படியாகிய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளரை அவர் உங்களுக்காக தந்தருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ ஆண்டவர் ஒரு விலையேற பெற்ற ஒரு காரியத்தை சொல்றார். நான் போறது நல்லது, நான் போனாதான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வருவார். அப்போ ஒரு காரியத்தை சொல்றார், அந்த ஆவியானவர் பெந்தெகோஸ்தே நாள்ல ஊற்றப்படுகிறார். அதற்கப்புறம் ஒரு பெரிய மேசிவ் சேஞ்ச் சபையில நடக்கிறது. ரெண்டா மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள் ஒரு பிரசங்கத்துல. ஒரே ஒரு அற்புதத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஒரே ஒரு அழைப்பை சரி செய்த போது திரளான புருஷர்கள் அவர்கள் சீஷர்களாய் மாறுகிறார்கள். சபையில ஒரு அடி விழுந்த உடனே திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தர் பக்கம் அதிக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆவியானவருடைய கிரியை சொன்னது சபையில நிறைவேறும் போது அது சபையில மாற்றம், தேசத்துல மாற்றம், ஜனங்களுக்குள்ள மாற்றத்தை பரிசுத்த ஆவியானவர் உண்டாக்குகிறார். ஆமென். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. உன்னத பலன் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமில் காத்திருங்கள். எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்துல கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்க எருசலேமில் காத்திருங்கள் என்று கட்டளையிட்டாராம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் என்பது வாக்குத்தத்தம். என்னது? பரிசுத்த ஆவியானவர் என்பது வாக்குத்தத்தம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், அதுதான் நமக்கு பெருசா தெரியுது. உன்னை வாளாக்காம தலையாக்குவேன், உன் பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவனுக்கு நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை உனக்கு உன் சந்ததிக்கும் தருவேன்னா அதுதான் பெருசா தெரிகிறதே தவிர, அதை விட ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த புதிய ஏற்பாட்டு சபைக்கும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆவியானவர் நம்மோடு பேசுற ஒரு வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் நமக்கு. அல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அப்ப விசுவாசிக்கு ஒரு அடையாளம் என்னது? Holy Spirit. நீங்க விசுவாசின்னா நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கீங்களா பிரதர், சிஸ்டர்? நீங்க பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டவர்களா இருக்கீங்களா? உங்க பிள்ளைகள் பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டவர்களா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. வாக்குத்தத்தம் மட்டும் எனக்கு சொன்னார், என் பிள்ளைக்கு நடக்கணும்னு சொல்றோமே. யோசேப்பு ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்க. யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. யோசேப்பு சொல்லுகிறான், நான் எகிப்திலே மரிப்பேன், ஆனா என் எலும்புகளையோ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு கொண்டு போங்கள். பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் யாத்திராகமத்தில் சொல்லுகிறார், என்னுடைய எலும்புகளையோ நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது கொண்டு போங்கள் என்று சொன்னது போலவே மோசே யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு எகிப்தை விட்டு கானானுக்கு புறப்பட்டு வனாந்தரமாய் பிரயாணப்பட்டு போனார். யோசுவா இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல போன போது யோசேப்பின் எலும்புகள் அங்கே அவனுடைய சுதந்திரத்துல அடக்கம் பண்ணப்பட்டது. அவனுடைய பிள்ளைகளுக்கு அது சுதந்திரமாயிற்று. ஒரு வாக்குத்தத்தம் அவனுக்கு சுதந்திரமாகுமானால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் அது வாக்குத்தத்தமாய் சுதந்திரமாகணும். அல்லேலூயா.
ஆவியானவருடைய கிரியை ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்தே ஆரம்பிக்குது. ஆதியாகமம் ஒன்னு ஒன்னு பிதாவை பத்தி பேசுது. ஆதியாகமம் ஒன்னு ரெண்டு ஆவியானவரை பத்தி பேசுறது. ஆதியிலே வானத்தையும் பூமியும் தேவன் சிருஷ்டித்தார். ரெண்டாவது ஆழத்துல இருள் இருந்தது, பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசை. ரெண்டாவது வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் கிரியை ஆரம்பித்து விட்டது. மூணாவது நாலாவது வசனத்துல தான் வெளிச்சம் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது. ரெண்டாவது வசனத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை இருக்கு. நம்முடைய ஜீவியம் மகிமையான ஒரு ஜீவியமாய் மாறணும்னா இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.